அபார கருணா சிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஒரு தரம் மடத்தில் வந்து மடத்தில் வந்து எப்போதுமே யானை இருக்கும், குதிரை இருக்கும். அந்த காலத்தில் இப்போவும் யானை இருக்குது. யானை, குதிரை, ஒட்டகம், எப்போவுமே பசுக்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா மடத்தில். அந்த மாதிரி யானையும் ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கு. எல்லாரும் இரவு நேரம் எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கா, பெரிவாளுமே தூங்கின்னு இருக்கா. திடீர்னு நடுராத்திரி சத்தம் கேட்கறது, யானை பிளிர்ற சத்தம் கேட்கறது. எந்த அணுக்க தொண்டருக்கும் அது காதில் விழல. யானை பிளிர்ற சத்தம் பெரிவாளுக்கு விழருது. படார்னு எழுந்துக்கிறான். எழுந்து யாரையும் எழுப்பல, தானே போய் யானை கட்டியிருந்த அந்த இடத்துக்கு போய் பார்க்குறான். என்னமோ சத்தம் வருதே, யானை என்னமோ கத்துறதுன்ட்டு போய் பார்க்குறா. பெரிவாளே பார்க்குறா, யாரையும் எழுப்பலை. எல்லாரும் அசந்து தூங்குறா, யாரையும் வந்து தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு தான் போய் பார்க்கலான்ட்டு பார்க்குறா. போயிட்டு யானை வந்து சத்தம் போட்டுருக்கு, கத்தின்னு இருக்கு. எதனால் கத்துறதுன்னு தெரியல. போய் எப்படி போய் பார்க்குறா. அந்த வாசல்லேருந்து அந்த இடத்துல பெரிய யானை கட்டின அந்த கொட்டைக்கு கொட்டை அந்த அந்த இடத்துல எட்டி பார்க்குறா. ஒரு நல்ல நாக பாம்பு இப்படி படம் எடுத்து இப்படி இப்படி ஆடின்னு இருக்கு. அதை பார்த்து இந்த யானை பயந்து நிறுத்தும். அது பயந்துன்னு கத்துறது. அதை பெரியவா தெரிஞ்சுன்றா. ஓ, இந்த பாம்பை பார்த்து தான் யானை பயப்படுறது அப்படின்ட்டு போய் அப்போ அப்புறம்தான் அணுக்கு தொண்டர்களை எழுப்புறா. அது இத்தனை மக்களமாறுது, இத்தனை சத்தமாறுது, யாருக்கும் எந்த காதுலையும் விழலை, இவருக்கு மட்டும்தான் விழுந்திருக்கு. சரின்னு எல்லாரும் எ எழுப்புறா. இந்த மாதிரி இப்போ யானை வந்து பாம்பு வந்திருக்கு யானை கட்டுற இடத்துல, யானை கத்துறது அப்படின்னு எழுப்புறா பெரியவா. பெரியவா எழுப்பினோடனே அலறி பிடிச்சிட்டு இவெல்லாம் எழுந்துக்கிற அணுக்க தொண்டர்கள்லாம் வரா. கம்பையும் கம்பையும் எடுத்துட்டு போகிறா. போய் அடிக்கிறதுக்காக ரெடியாகி போறாவா. உடனே பெரியவா தடுக்கிறாவாளை, எதுக்கு பாம்பை போய் அடிக்கிற, பாவம் அது, அடிக்காத, அடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு விளக்கை ஏற்றி வை, அது போயிடும் அப்படிங்கிறான். பெரியவா சொன்ன மாதிரியே ஒரு விளக்கை எடுத்து அப்படி அந்த அந்த பா அந்த பாம்புக்கு கிட்ட அப்படி வச்சுட்டு வந்துடுறா, ஓடி வந்துடுறா. அந்த விளக்கை ஏற்றி வச்ச உடனே ஏதோ மந்திரத்துக்கு கட்ப கட்டுப்பட்ட மாதிரி, பெரியவா சொன்னதுக்கு பட்டுப்பட்ட மாதிரி அது வாட்டுக்கு போயிடுறது. வெளியில் அந்த படம் எடுத்து ஆடின பாம்பு போயிடுறது.
போன அப்புறம் தான் இந்த யானை நிற்கிறது, கத்துறது கத்த கத்துறதே நிறுத்துறது. அது வரைக்கும் பிளிரிண்டே இருக்குது. அந்த விளக்கு ஏற்றி வச்சோடனே பாம்பு போயிடுறது. உடனே பெரிய பெரியவா சொல்கிற, அதை யானையை எடுத்து இன்னொரு இடத்துல கட்டுங்கோ அப்படிங்கிறா. உடனே இவாள்லாம் சொல்கிறா, மடத்தில் இருக்கவாள்லாம், இல்லை இல்லை அது பாம்பு தான் போயிடுத்தே பெரியவா அப்படிங்கிற. இல்லை இல்லை பாம்பு போயிடுத்து, ஆனால் அதுக்கு பயம் போகலை இன்னும், அது இன்னொரு இடத்துல கட்டு, அப்போ தான் அது பயப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறா பெரியவா. அப்புறமா அவள் இன்னொரு இடத்துல கட்டுறா. அது கட்டப்பட்டதான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போய் பெரியவா தன் இடத்துக்கு போகிறாளாம், தன் அறைக்கு போய் படுத்துக்க போகிறாளாம். அப்பேற்பட்ட ஒரு கருணாமூர்த்தி, எந்த ஜீவனிடத்துலேயும் ஒரு கருணை. யானை தானே கத்துறது, ஏதோ கத்துறதுன்னு அவர் வந்து அசர்தையாக தூங்காமல், இன்னொன்று என்ன விஷயம்னு அதில் தனக்கு காதுலேயே விழலை அப்படின்னா பாதி நேரம் வந்து என்ன என்னன்னு கேட்பா பெரியவா. தனக்கு காதில் விழலைன்னு சொல்லிட்டு இருந்தா. காதில் விழலே விழலேன்னு சொன்னவருக்கு எப்படி காதில் விழுந்ததுன்னு தெரியல. நன்னா காதில் விழறது அணுக்க தொண்டர்கள் ஒருத்தருக்கும் அது காதில் விழலை. இந்த யானை கத்துற சத்தம் இவருக்கு மட்டும்தான் காதில் விழுது. இந்த காதில் விழலேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மே பெரியவாளுக்கு விழலையோ, அந்த பெரியவாளுடைய உடம்புல எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அது வந்து அப்படியே டாக்டர்லாம் செக் பண்ணிட்டு சின்ன பையன் மாதிரி உடம்புல உள்ள இந்த ரத்தங்கள்லாம் இருக்குது, பிளட்டோட அந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்ன சொல்லியிருக்கா. அப்படிங்கும்போது எல்லாம் வெளியில் தானும் மனுஷன்னு க சும்மா காமிச்சிக்கிறதுக்காக காதில் விழலை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவார். ஆனால் காதில் விழ இவாளுக்கெல்லாம் விழலை, இவருக்கு விழுந்திருக்குன்னா அப்போ காதில் விழுதா விழாமல் இருந்தால் எப்படி விழும் அவருக்கு? இதில் நல்லா காதில் விழுந்து கடைசி வரைக்கும் காதில் விழுந்து பெரியவாளுக்கு காது நன்னா கேட்டுட்டு இருந்தது. அதை தவிர சர்வ வியாபி அது பரமேஸ்வரன், அந்த பரபிரம்மம் ஆதிமூலம். ஆதிமூலத்தை அந்த யானை அது கஜேந்திரன் எப்படி கூப்பிட்டாரோ அது மாதிரி அந்த யானை பாவம் அது பிளிறது ஆதி மூலமேன்னு பெரியவா என்னை காப்பாற்றுங்கோன்னு சொல்லித்தோ என்னமோ தெரியல, அது பெரியவாளுக்கு மட்டும் புரிஞ்சுதோ என்னமோ தெரியல. எழுந்து நடுராத்திரியில் ஓடுறா பெரியவா அந்த யானையை காப்பாற்றுறதுக்குன்னா பாருங்க எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி. அந்த கருணாமூர்த்தி ஆதி மூலம் மாதிரி போய் அந்த யானையை காப்பாற்றிருக்கா. அது அந்த பாம்பை பார்த்து அது பயந்துன்னு கற்று கத்துன்னு கத்திருக்கு அந்த நடுராத்திரியில். ராத்திரின்னு பார்க்காம பெரியவா போய் தானே தைரியமாக என்ன என்னன்னு போய் பார்த்துருக்கா. உடனே யாரையும் எழுப்பி துணைக்கு அழிச்சுன்னு போய் இதெல்லாம் இல்லை, தானே போய், அவருக்கு என்ன பயம் இல்லையா, அவரே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமான ஏற்பாடுகள்லாம் பெரியவா பண்ணியிருக்கா. அப்படி ஒரு அனுபவம். அரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, அரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.